سبحان الله.
குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் தஆலா பல்வேறு ஆயத்துகளை மாற்றி, சட்டங்களை மாற்றி வேறு சட்டங்களை தந்திருக்கிறார். இதற்கு மன்சூக் என்று பெயர், மாற்றப்பட்டவைகள் என்று பெயர். குர்ஆன் ஷரீஃபிலே அப்படி பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது, ஹதீஸிலேயும் அப்படி நடந்திருக்கிறது. உதாரணமா ஆரம்பத்தில எல்லாம் முஸ்லிம்கள் காபிர்களை நிக்கா செய்வது கூடும், முஸ்லிம்கள் காபிர்களை நிக்கா செய்யலாம். ஆனால் பின்னால் அது மாற்றப்பட்டு விட்டது. அது மாதிரி ரமதானுடைய காலத்துல ராத்திரி தூங்குற வரை சாப்பிடலாம், தூங்கிட்டு அப்புறம் சாப்பிடக்கூடாது. அது வந்து அவரு 11 மணிக்கு தூங்கிட்டாலும் சரி, ரமதானுடைய காலம் பின்னால மாற்றப்பட்டுடுச்சு. ரமதான்ல சில விதமான சட்டங்கள் இருந்தது, அதுவெல்லாம் பின்னால் மாற்றப்பட்டு மாற்றப்பட்டு இன்று நம்முடைய கைக்கு வந்திருக்கிறது. தொழுகையிலே அது மாதிரி பல்வேறு சட்டங்கள். ஆரம்பத்துல தொழுகையில பேசிக்கிறலாம், வந்த உடனே என்ன செய்யலாம், சும்மா இருக்கலாம், பேசிக்கிறலாம். தொழுகையில் நிற்கும் பொழுதே இவரும் அவரும் பேசிக்கிறலாம். அது மாதிரி தொழுகைக்கு வந்த உடனேயே அவருக்கு பாக்கி உள்ள ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து முடிஞ்சிருச்சுன்னா வேற சின்ன பிள்ளைங்க தொழுகிறாங்க இல்லையா, அது மாதிரி முந்தியே தொழுதுட்டு இமாமோட சேர்ந்துக்கலாம். ஆரம்பத்துல இப்ப யாரும் செய்தாதீங்க. ஆரம்பத்துல வந்து என்னன்னு கேட்டா அப்படி ஒன்று ரக்காத்து இவருக்கு தவறி போய் பின்னால் வந்துட்டாருன்னா அந்த ஒன்று ரக்காத்து முதல்ல முடிச்சுட்டு அப்புறம் இமாமோட சேர்ந்துக்கலாம். இப்படி பல்வேறு நிலைகளில் நோன்பிலையும் அப்படித்தான். அது மாதிரி நோன்பிலையும் பல்வேறு காரியங்களிலே மாற்றப்பட்டிருக்கிறது. அருமையான பெருமக்களே, அந்த அடிப்படையிலே முதன் முதலாக குர்ஆன் ஷரீஃபிலே மாற்றப்பட்ட சட்டம் என்று ஒன்று இருக்குமானால் அவ்வளவு நாம் மா நுசிஹ மினல் குர்ஆனி அல் கிப்லா, கிப்லா தான் முதன் முதலாக மாற்றப்பட்டது. அதான் முதலாக மாற்றப்பட்ட சட்டம்ங்கிறது. பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்த நிலையிலே அல்லாஹு தாலா நாயகத்தினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப கஅபாவை முன்னோக்குங்கள் என்று அல்லாஹு தாலா திருப்பினானே, இதுதான் குர்ஆன் ஷரீஃபின் வழியாக மாற்றப்பட்ட முதல் சட்டம். முதல் சட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கஅபா நோக்கி தொழணும்னு ஆசையா இருந்துச்சு. ஒரு விஷயத்தை விளங்கிறனோ, கஅபாவை நோக்கி வணங்கினார்கள் முஷ்ரிக்கீன்கள், பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி வணங்கினார்கள் யாருங்க? யகூதிகள். யகூதிகள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி வணங்கினார்கள், முஷ்ரிக்கீன்கள் கஅபாவை முன்னோக்கி அந்த நேரத்தை வணங்கினாங்க. அதனால முஷ்ரிக்கீன்கள்லாம் சொன்னாங்க, எங்க கிபிலாவை முன்னோக்குறாரு, இன்னும் கொஞ்ச நாளையில எங்க தீனுக்கு அவர் வந்துருவாருன்னு சொன்னாங்க. அவங்க அப்படி சொன்னாங்க. பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி அல்லாஹ் தஆலா சட்டத்தை மாற்றிய பொழுது சயகூலு சுஃபஹா, அந்த மடையர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இந்த மடையர்கள் சொன்னார்கள் எங்க கிபிலாவுக்கு மாறிட்டாரு, இன்னும் கொஞ்ச நாளையில எங்க தீனுக்கு வந்துருவாருன்னு யகூதிகள் சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலை முதன் முதலாக மாற்றப்பட்டது கிபிலா தான். முதன் முதலாக உலகத்திலே மாற்றப்பட்ட சட்டம் என்பது இந்த கிபிலாவு தான் என்று மார்க்கம் சொல்கிறது. யுகாலிஃபுனா வ யத்தபிஉ கிபிலத்துனா, ஆனால் எங்களுக்கு மாற்றம் செய்கிறார், எங்க கிபிலா முன்னோக்கிறாரு, பைத்துல் முகத்தஸ் முன்னோக்கிறாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா மாற்றி அமைத்தான். ஏன் மாற்றினான்? மாற்றின உடனே பல்வேறு விதமான நிலைப்பாடுகள், சிலருக்கு எண்ணங்கள், சிலருக்கு சில எண்ணங்கள் ஏற்படத்தானே செய்யும் சில மாற்றங்கள் ஏற்படும் பொழுது. இன்னைக்கு நேற்று ரொம்ப குளச்சல்லையும் தங்கச்சி மடம் சொன்னாங்களே சிலத்து என்னன்னு 2-3 பேர் போன் பண்ணாங்க. பல பேர் போன் பண்ணாங்க. நைட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துல போன் ஆஃப் பண்ணிட்டேன், அதுக்கு ஒரு சைலண்ட்ல போட்டேன். அதுக்கு ஒரு பார்த்தா நைட்டு 1:30 மணி நேரம் போன் வந்திருக்குது. அதுக்கு நம்ம வேலையெல்லாம் கெட்டு போயிருமே, தங்கச்சி மடம் பொய்ங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. குளச்சல்ல கண்டதா சொன்னாங்க. அவங்களையும் காஜியும் சம்மந்தப்படுத்தி விட்டோம். காஜி இருக்கிறாரு, ஒரு வார்த்தை சொன்னா லட்சக்கணக்கான பேர் நோன்பு வைக்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் நோன்பு விடுறாங்க. அப்படிங்கும் பொழுது அந்த விஷயத்துல அவர் தஹ்கீக் செய்யாமல் உறுதி செய்யாமல் எப்படி அறிவிப்பது? அவருடைய வார்த்தையை கேட்டு லட்சக்கணக்கான பேர் நோன்பு வைக்கிறார்கள், விடுகிறார்கள் அல்லவா? எனவே அது தொடர்பான துறையிலே ஆழ்ந்த ஞானம் உள்ள அவர் அதை பற்றி விவரம் தெரியாமல் ஏதோ சொன்னாங்களா உடனே அறிவிச்சிடணும் அப்படிங்கிறது எப்படி பொருத்தம்? அந்த துறையில் ஆழ்ந்த ஞானம் உள்ளவர் அவர், அதற்குண்டான பொறுப்பாளராக அவர் இருக்கிறார். என்று சொன்னால் அவருடைய வார்த்தைகளுக்கு லட்சக்கணக்கான பேர் நோன்பு வைக்கிறார்கள், விடுகிறார் என்ற காரணத்தினால் அவங்களையும் இவங்களையும் ஜாயின் பண்ணி பேச சொன்னோம். காஜி அவங்கள்ட்ட பேசினாரு, அவருக்கு திருப்தி அளிக்கல. அவர் என்ன செய்யல, சில விஷயங்களை மார்க்க ரீதியான சில காரியங்களை கேட்டார், அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை, அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டார். அது வேற விஷயம். அதனால குழப்பங்கள்ங்கிறது அல்ல, மார்க்கத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைமையை நாம் நடைமுறைப்படுத்துவது என்பது அது ஒரு நல்ல விஷயம். அந்த அடிப்படையில இந்த கிபிலாவை இடையில வந்துருச்சு இந்த விஷயம். இந்த கிபிலாவை முன்னோக்குவதுங்கிறது இருக்குது. திருப்பின உடனே பல்வேறு விதமான நிலைகள். சில பேரு கேட்டாங்க, அப்ப இவ்வளவு நாள் அங்க நோக்கி தொழுதமே, அல்லாஹ் தஆலா 17 மாசமா பைத்துல் முகத்தஸ் முன்னோக்கி தொழுத சொன்னான், இவங்க திரும்பிட்டானே, அப்ப நம்ம முன்னால தொழுத மௌத்தா போயிட்டாங்க, அவங்க நிலையில என்ன ஆச்சு? கேள்வி நியாயம் தானே வெளிப்படையா பார்த்தா. அல்லாஹ் சொன்னா, வமா கான அல்லாஹு லியுதியா ஈமானக்கும். அல்லாஹ் தஆலா அவங்களுடைய ஈமானையும் அவங்களுடைய அமல்களையும் அல்லாஹ் ஒருபோதும் பாழ்படுத்த மாட்டான். இது ரப்பினுடைய கட்டளை அல்லவா? கட்டளைக்காக அல்லவா நீங்கள் செய்கிறீர்கள், அவன் சொன்னான் என்பதற்காக. எனவே அருமையானவர்களே, அப்படி மாற்றப்பட்டதிலே குழப்பமடையாமல் முஸ்லிம்கள் தங்களுடைய காரியங்கள் நிலைப்பாட்டோடு இருந்தார்களே, அதான் முதல்ல முக்கியமான காரியம். முஸ்லிம்களுடைய வாழ்க்கையில கிபிலாவை முன்னோக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். தொழுகையினுடைய ஃபர்துகள்ல ஒண்ணு கிபிலா முன்னோக்குங்கிறது மிக முக்கியமான ஒரு காரியம். ஏன் அல்லாஹ் தஆலா மாற்றினான்? அல்லாஹ் சொல்கிறான், இல்லா லினஅலம மன் யத்தபியுர் ரசூல மிம்மன் யன்கலிபு அலா அகிபை. ரசூலை யார் ஒழுங்காக பின்பற்றுகிறார்கள் என்று பார்ப்பதற்காக அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ் நீங்க பின்பற்றுறீங்களா இல்லையா? அதுலயும் தொழுகையிலே எல்லாம் மாத்த சொன்னான். தொழுது முடிஞ்சோட மாத்த சொல்லல, தொழுகை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது தொழுகையில மாத்த சொன்னான். கட்டளை வந்து விட்டதா உடனே திரும்ப வேண்டும். கட்டளை வந்து விட்டதா? அப்படி ஒரு மனப்பான்மை, அப்படி ஒரு கட்டுப்படும் தன்மை என்பது வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா அதை ஏற்படுத்தினான் என்று பார்க்கிறோம். ஹதீஸ்ல வருது, யூதர்களுக்கு 3 விஷயத்துல ரொம்ப பொறாமையா, உங்களால தாங்க முடியாத விஷயம் 3 விஷயம் ஹதீஸ்ல வருது.
முதலாவது என்னன்னு சொன்னா ஜும்மாவுடைய நாள். ஜும்மாவுல எல்லாரும் கூடுறதும் சேர்ந்து தொழுகிறதும் அந்த காரியங்களை யூதர்களால தாங்கிக்கவே முடியாது. அவங்க அதன் மீது ரொம்ப ஹசதுபடுவாங்க. ரெண்டாவது கிபிலா, எல்லாரும் ஒரே கிபிலா முன்னோக்குறாங்களே சொன்னாங்க, இது அவங்களால தாங்கிக்கிற முடியலன்னு சொன்னாங்க. மூணாவது இமாம் வந்து ஓதும் பொழுது அலா கௌலினா கல்ஃபல் இமாம் ஆமீன், இமாமுக்கு பின்னால நின்னு ஆமீன் சொல்றாங்களே, இதை அவங்களால தாங்கிக்க முடியாதுன்னா இந்த ஆமீன்கிறத கேட்டா அவங்களுக்கு அலர்ஜியா இருக்குங்கிறாங்க. அதனால இந்த மூணு விஷயங்களும் யூதர்களுக்கு கடுமையான பாதிப்பை உண்டாக்கும். அதில் ஒன்று இந்த கிபிலாவை முன்னோக்குவது. அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபில் மூன்று தடவை சொல்லிவிட்டான். ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நாயகமே, தாங்கள் ஆசைப்பட்டீர்கள், நாயகமே நீங்கள் ஆசைப்பட்டீர்கள். கது நரா தகல்லுப வஜஹிக ஃபிஸ் ஸமா, கட்டளை வந்து விடாதா என்று வானத்தை நோக்கி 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 எங்கள் இருந்தீர்கள். நாம் நீங்கள் விரும்பிய, நீங்கள் ஆசைப்பட்ட, நீங்கள் திருப்திப்பட்ட அந்த கிபிலாவின்பால் திரும்பினோம் சொல்லிட்டால் திருப்பினோம் என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான், ஃபவல்லி வஜஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். அல்லாஹ் தஆலா அந்த காபாவை முன்னோக்கி நீங்கள் தொழுங்கள் என்று மூன்று இடத்தில் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். உங்களுடைய கிபிலா காபா தான். ஹய்யன் வ மையிதா, ஹயாத்தாக இருந்தாலும் மௌத்தா இருந்தாலும் உங்களுடைய கிபிலா என்பது காபா தான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். அதனால கிபிலாவை முன்னோக்கி இருக்கிறது பல நேரங்கள்ல பரக்கத்து. உது செய்யும் பொழுது கிபிலாவை முன்னோக்கி இருப்பது, வாங்க சொல்லும் பொழுது கிபிலாவை முன்னோக்குவது, இகாமத்தை திரும்பி இகாமத் சொல்றார், கூடுமா? கூடும். ஆனா கிபிலாவை முன்னோக்குவது என்பது அது ஒரு பரக்கத்தானது. துஆ செய்யும் பொழுது கிபிலாவை முன்னோக்குவது பரக்கத்தானது. திக்ர் செய்யும் பொழுது, குர்ஆன் ஓதும் பொழுது, சம்சம் தண்ணீரை குடிக்கும் பொழுது, இது மாதிரி நல்ல காரியங்களில் எல்லாம் கிபிலாவை முன்னோக்கியது என்பது பாக்கியமானதாக அமைந்திருக்கிறது. அதனால தொழுகையிலே அப்படித்தான். ஆனா ஒரு சரடியான உதிர் இருக்குது, என்ன செய்வான்? ஏதாவது எதிரிகளுடைய கடுமையான தொந்தரவு இருக்குது, அவன் தன்னுடைய உயிரை பயப்படுகிறான். அப்படிப்பட்ட கட்டத்தில் தொழுகையில கூட கிபிலாவை திருப்புவதற்கு அனுமதி இருக்கிறது. அருமையானவர்களே, ஏன் அல்லாஹ் தஆலா திருப்பினான்னு சொன்னா, ஒண்ணு கட்டுப்படுறாரான்னு பார்க்கலாம் அடியார்கள். ரெண்டாவது என்னன்னா, அது திசைதானே தவிர இறைவன் அங்க இருக்கிறான்னு அர்த்தம் அல்ல. அதுக்காண்டி அல்லாஹ் திருப்ப சொன்னான். திசைதானே, முன்னோக்கக்கூடிய ஒரு திசைதான். ரப்ப அங்க உட்கார்ந்து இருக்கிறான். திக்கை தொழும் துடுக்கன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பாரதியார சொல்லுவாங்க. நாம வந்து திக்க ஒண்ணும் தொடரல, அங்கேயே இறைவன் உட்கார்ந்து இருக்கிறான். அது ஒரு திசை, அது ஒரு முன்னோக்கும் திசை தானே தவிர இறைவன் அங்க மட்டும்தான் இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் அல்ல என்பதை காட்டுவதற்கும் அல்லாஹ் தஆலா திருப்ப சொன்னேன் என்று சொல்கிறார். ஆனால் கிபிலாவை முன்னோக்கி என்பது பாக்கியமானது, பாக்கியமானது என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அருமையானவர்களே, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கொடுமையாளர், கொடுமையாளர், வரலாற்றிலே கொடுமையாளனாக அறியப்பட்டிருக்கிறார். நிறைய பேரை கொன்னான்.
அதுல சையதுனா சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா என்ற அந்த சஹாபியை கொலை செய்தான் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அப்படி கொலை செய்யும் பொழுது அவங்க முகம் கிபிலா முன்னோக்கி இருந்துச்சான். ரொம்ப ஆனந்தப்பட்டாங்க. இன்னி வஜ்ஜஹத்து வஜ்ஹி லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த். அவங்க ஓதுனாங்க, என் ரப்பை முன்னோக்கி நான் இருக்கிறேன், கிபிலாவை முன்னோக்கி இருக்கேன். ஆனந்தப்பட்ட உடனே மௌத்தாகிற நேரத்துல கூட இவருக்கு இந்த சந்தோஷத்தை கொடுக்க கூடாது, திருப்புங்க இவரை, இவரை திருப்புங்க, யகூதிகளுடைய கிபிலாவின் பக்கம் திருப்புங்கள் என்று அவன் திருப்பினான். திருப்பின உடனே ஹஜ்ரத் ஹஜ்ஜாஜ் இப்னு அந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃப்க்கு எதிராக ஹஜ்ரத் சையதுனா சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களா, வலில்லாஹில் மஷ்ரிக் வல் மக்ரிப், அவங்களுடைய திசைங்கிறது இருக்குது, அது வந்து வடக்க அங்க முன்னோக்கி இருக்கிறது. வலில்லாஹில் கிழக்கும் மேற்கும் எல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். இப்படி சொல்றாரு. அங்க திருப்பினா சுத்தி விடுப்பா இவரை, இவரை சுத்தி விடுனாங்க. சுத்தின உடனே ஐனமா துவல்லு ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ், எங்கே திரும்பினாலும் அல்லாஹ் அங்கே இருக்கிறான். அந்த ஆயத்து ஓதுனான். அவனால திருப்தி பட முடியாது. இந்த மனுஷன் கடைசி நேரத்துல இப்படி இருக்கிறாரு, குப்புறப்படுக்க ஓடுனான். குப்புறப்படுக்க மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுக்ரிஜுக்கும் தார, இதுல இருந்து தான் படைச்சான் அல்லாஹ். திருப்பி இதன் பக்கம் தான் மீட்டுவான், திருப்பி இங்க இருந்தா எடுப்பான். அந்த ஆயத்தை ஓதுனாங்கன்னு வருது. அதனால கிபிலாவை பல நேரங்களில் முன்னோக்குவது என்பது பரக்கத்தானதும் பாக்கியமானதும். முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே அவருடைய வாழ்விலே கிபிலாவை முன்னோக்குவது என்பது மகத்தான ஒரு பாக்கியம். 17 மாத காலம் புனிதமான ஹிஜ்ரத்திற்கு பின்னாலே 17 மாதங்கள் கழித்து கஅபாவின் பக்கம் கிபிலா திருப்பப்பட்டது. ஆரம்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கும் பொழுது கூட கஅபா முன்னோக்கி தொழுதாலும் கூட கஅபா முன்னோக்கி தான் தொழுதாங்க. ஆனால் பைத்துல் முகத்தஸும் கஅபாவும் ஒரே திசையில இருந்துச்சு. அதாவது இந்த ருக்குன யமானிக்கு ஹஜ்ரத் அஸ்வதுக்கு மத்தியில நின்று தொழுதா கஅபா முன்னோக்கிற மாதிரி ஆயிரும், பைத்துல் முகத்தஸ் முன்னோக்கிற மாதிரி ஆயிரும். பைத்துல் முகத்தஸை முன்னோக்கும் கட்டளை இருந்தாலும் கூட அந்த இடத்துல நின்று ஒரு வகையில கஅபா முன்னோக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா மதீனா போன பிறகுதான் அங்க பைத்துல் முகத்தஸை முன்னோக்க வேண்டும் என்ற அந்த கட்டளை ஸல்லல்லாஹு மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அல்லாஹ் தஆலா அதற்கு பிறகு சட்டத்தை மாற்றி நீங்கள் கஅபாவின் பக்கம், புனிதமான கஅபாவின் பக்கம் திருப்புங்கள் என்று அல்லாஹ் தஆலா திருப்பினான். அது அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நாம் கட்டுப்படுகிறோமா என்று சோதிப்பதற்கும் பல்வேறு நுட்பங்களை அல்லாஹ் உள்ளே வைத்து அந்த காரியங்களை செய்தான். அல்லாஹ் தஆலா அவனுடைய எல்லா விதமான சொல்லுக்கும் அல்லாஹ் ரசூலுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய பரிசுத்தமான நல்ல அடியார்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.